ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு பக்ரீத் ஸ்பெஷலாக வெஜிடேரியனில் பட்டாணி kuska எப்படி செய்யறதுங்கிறது வீடியோவில் சொல்லியிருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. kuska வந்து நான் இன்னைக்கு குக்கரில் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் சருவத்தில் செய்யறதுனால செஞ்சுக்கலாம், இதே ப்ராசஸ் தான். ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா ரெண்டு table spoon cooking oil use பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உருக்குன நெய் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் காய்ச்சின நெய் தான். நான் ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், ஐ கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. நெய் நல்லா உருகட்டும். நெய் உருகுனதுக்கு அப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, அன்னாச்சி பூ எல்லாமே போட்டுக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸான வெங்காயம் ரெண்டு, நாலு பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஊற வச்சிருக்கேன். ரொம்ப ஊறினாலும் அரிசி உடஞ்சிரும் பாஸ்மதி ரைஸுங்கிறனால. அதே மாதிரி பார்த்து தான் இது பண்ணணும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தாட்டி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த டைம்ல ஒரு கை அளவுக்கு உடச்ச முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி போடுறப்ப நல்லா ரிச்சா இருக்கும் டேஸ்ட்டு. முந்திரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல இருக்க பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குஸ்காக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளேவர் கொடுக்கறது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். அதனால நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸான தக்காளி, ஒரு கை புதினா நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி புதினாலாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த டைம்ல பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு நீங்க பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து உளிச்ச பட்டாணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். உளிச்ச பட்டாணி எப்படி நம்ம வீட்டில் வச்சு பண்றதுங்கிறத நான் வீடியோ போடுறேங்க, நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் பாருங்க. பட்டாணி நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா ருசியா இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி பொறுத்த வரைக்கும் சீசன் அப்ப நீங்க பல்கா வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு கூட செய்யலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். உப்பு போட்டதுக்கு அப்புறமா உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் ஆட் பண்றேன். காஷ்மீரி சில்லி பவுடர்ல பாத்தீங்க அப்படின்னா பெருசா காரம் இருக்காது, கலர் தான் கொடுக்கும். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் நாலு போட்டிருக்கோம். இது கலருக்காக தான் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்றேன். காரம் பத்தாதவங்க நீங்க வரமிளகாய் தூளே அரை டீஸ்பூனோ இல்லை ஒரு டீஸ்பூனோ நீங்க ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்ற போறோம். நான் இன்னைக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். மூணு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர் ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் நல்லா திக்கான பால் ஊற்றிக்கோங்க.
தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரைஸ் ஊற வச்சிருக்கோம்ல, தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ரைஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரைஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் பால்லாம் ஊற்றிருக்கோம்ல, அந்த டெக்ஸ்டர் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் தக்காளி ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அந்த லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு காரம் செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. உப்பு பத்தாதனால கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஊற வச்ச ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நம்ம எந்த இதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, பிரியாணி மசாலாவோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்ய போகிறோம். தேங்காய் பால் இருக்கு, கொஞ்சமாக அதை ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கொதி வரத்துக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்க ரைஸை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும். நல்லா ரிச்சாக க்ரீமியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டெஃபினட்டாக ஒரு தாட்டி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா செக் பண்ணியாச்சு. உப்பு கச்சிதமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஊற வச்சிருக்க ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசி போட்டிங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணி ஊற்றுவோம். நான் இன்னைக்கு தேங்காய் பாலில் செய்யறனால மூணு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நாலு டம்ளர் அளவு தான் கணக்கு. நம்ம தேங்காய் பாலில் செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ஒரு கொதி வந்துருச்சு இல்லையா? இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி உப்பு காரம் செக் பண்ணிட்டோம். ஊற வச்சிருக்க ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்கிறது இல்லை. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரைஸை ஊற வச்சுக்கோங்க. ரைஸ் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி மூணு விசில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் வச்சுட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா உதிரு உதிரா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா கேட் தான். நல்லா சூப்பராக இருக்குது பாஸ்மதி ரைஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர்லேருந்து எடுத்து ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிருக்கேங்க. பாருங்க, ரைஸ் நல்லா சூப்பராக உதிரு உதிரா சூப்பராக வந்திருக்கு. பக்ரீத் ஸ்பெஷலாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்க. லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். பாய்.